தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் 14.07.2021 புதன்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று காலை 7:20 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:33 வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியும் ஏழுக்குடையவனும் 10ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளனர். இரண்டு கேந்திர ஸ்தானாதிபதிகள் மற்றொரு கேந்திரத்தில் இணைந்துள்ள ஒரு அமைப்பு இப்போது ஏற்பட்டுள்ளது. 4ஆம் இடத்திலே நாலுக்குடைய சனி ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையை பார்த்து கொண்டுள்ளார். 10ஆம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருக்கும் சனியை பார்த்து கொண்டுள்ளது. உங்கள் மனதை குளிர்விக்கும் ஒரு இனிய நல்ல செய்தியை இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். உங்களது வருங்கால நலனை கருதி நீங்கள் புதிய திட்டங்களை இன்று தீட்டி அதில் முயற்சிகளை செய்யலாம். உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியடையக்கூடியதாக, அதிக மகிழ்ச்சி தரக்கூடியதாக நல்ல நாளாக என்று விளங்குகிறது உங்களுக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு வேலையில்லாமல் தவிப்பவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். இதனால் நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். கண்டிப்பாக முயற்சி செய்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய நல்ல மனதிற்கு பிடித்த வேலையை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இன்று அசைய சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். நீங்கள் ஒரு முக்கிய புள்ளியில் விஐபிகளின் இன்று தொடர்புகளை கிடைக்கப்பெற்று அவர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான காரியங்களை நீங்கள் அனுகூலமாக முடித்துக் கொள்வீர்கள். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மனதில் இருந்து வந்த கவலைகள் முற்றிலுமாக அகன்று நீங்கள் ஒரு புத்துணர்வு பெறுவீர்கள். உங்களது உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களின் சுப நிகழ்ச்சிகளில் இன்று கலந்து கொள்ளக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் குறைந்து மன நிம்மதியை பெறுவீர்கள். அரசு தொடர்பான காரியங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான சாதகமான ஒரு பலனை தரும். மாணவர்களுக்கு இன்று கல்வியில் ஒரு சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். அவர்களுக்கு கல்வியில் அன்று அதிக ஆர்வம் ஏற்பட்டு மிகவும் எளிதாக பாடங்களை படித்து முடித்து விடுவார்கள். இதனால் அவர்களது முன்னேற்றம் மேலும் மேலும் கூடும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.